சரஸ்வதியிடம் புலம்பிக் கொண்டிருந்தார் பிரம்மதேவன். தேவி, அகங்காரத்தின் மொத்த ரூபமாகிய அந்த ஐந்தாவது தலையால் நான் இதுகாலம் பட்ட துன்பங்கள் கொஞ்ச நஞ்சமில்லை. மகளின் ஸ்தானத்தில் இருந்த சத்ரூபாவின் மேல் மையல் கொண்டதும், மும்மூர்த்திகளின் ஒற்றுமையை சீர்குலைக்க மூவரில் யார் பெரியவர் என்ற குழப்பத்தை ஏற்படுத்தியதும் அந்த ஐந்தாவது தலைதான். அது செய்த அனைத்து தீய செயல்களிலிருந்தும் என்னை காப்பாற்றியது பரமசிவன்தான் என்றார். அப்போது சரஸ்வதி வருத்தமாக, மன்னியுங்கள் பிரபு, திடீரென்று தங்களின் அபயக்குரல் ஒலித்ததும் அதை கேட்டு ஓடி வந்த நான் சிவபெருமான் முன் தாங்கள் மண்டியிட்டதை பார்த்து அனைத்தையும் தவறாக யூகித்துக் கொண்டேன் என்றாள். இவ்வாறு இருவரும் வருந்திக் கொண்டிருக்க சரஸ்வதியின் சாபத்தால் பார்வதி தேவி அகோர உருவத்தோடு நீண்ட ஜடாமுடி தரித்து கால் போன போக்கில் தென் திசை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அதே நேரம் பிச்சாடனார் உருக்கொண்ட பரமசிவன் நந்தியை கைலாயத்தை பாதுகாக்க பணித்துவிட்டு அங்கிருந்து வடமேற்கு திசையை நோக்கி நடைபயணத்தை தொடங்கினார். நாட்கள் செல்ல செல்ல பிச்சாடனராக உருமாறிய சிவனுக்கு பசி அதிகமாகியது. அவருடைய தோற்றப் பொலிவை இழந்து காண்பதற்கு பயங்கரமாய் காட்சியளித்தார். அதுவுமில்லாமல் அவருடைய கையில் ஒட்டி கொண்டிருந்த பிரம்ம கபாலத்தை பார்த்தவர்கள் அவருக்கு அருகில் செல்லவே பயந்தனர். தைரியமாக அவருக்கு அருகில் சென்று பிச்சையளித்தாலும் அந்த உணவு முழுவதையும் அந்த கபாலமே விழுங்கிவிட்டது. பசியில் தன்னை மறந்து தன்னிலை இழந்து திரிந்தார் பிச்சாடனார். அவ்வப்போது பசியின் மிகுதியால் மயானத்தில் அவர் அள்ளித் தின்ற இரண்டு பிடி சாம்பல் மட்டுமே அவருடைய பசியை ஓரளவிற்கு தீர்த்தது. நல்ல உணவை யார் கொடுத்தாலும் அதை நொடியில் அந்த பிரம்ம கபாலம் விழுங்கிவிட்டது. அதே நேரம் பிரம்மனின் ஆணவத்தினாலேதான் அவர் தலை கொய்யப்பட்டது என்று சிலரும், பிரம்மனின் தவறால் பார்வதி தேவியே அந்த தலையை அழித்து விட்டார் என்று ஒரு சாரரும் கதையளந்து கொண்டு இருந்தனர். ஆனால் உண்மையை அறிந்து கொள்ள எவருக்கும் ஆர்வமில்லை. உண்மையை விட மிகைப்படுத்தப்பட்ட கட்டுக்கதைகளின் மீதே மக்களுக்கு அளவற்ற ஆர்வமும் நம்பிக்கையும் இருந்தது. பிரம்ம கபாலத்தை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் என்ற நம்பிக்கைகளும் பூஜை முறைகளும் பரப்புரை செய்யப்பட்டன. அகங்காரம் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களையும் அழித்துவிடும் என்பதையும், எல்லாம் வல்ல சிவபெருமான் உலக நன்மைக்காகத்தான் பிரம்மனின் ஐந்தாவது சிரத்தை கொய்தார் என்றாலும் செய்த தவறுக்காக அவரும் தண்டனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்ற உண்மையை பற்றி யாரும் கவலைப்படவில்லை. அவர் பிச்சை எடுக்கும் மண்டையோட்டில் உணவை போட்டால் பல ஜென்மங்களில் செய்த பாவம் தொலையும் என்ற நம்பிக்கை போலியாக பரப்புரை செய்யப்பட்டது. உழைத்து பிழைக்க விருப்பமில்லாத சோம்பேறிகள் சிலர் கையில் போலியான மண்டையோட்டை ஒட்ட வைத்துக் கொண்டு பிச்சை என்ற பெயரில் மூன்று வேளைகளும் உண்டு கொழுக்க ஆரம்பித்தனர். அவர்கள் உண்டு கொழுப்பதற்கு உதவியாக தானமளிக்காதவர்க்கு கேடு விளைந்ததாகவும், சிவனுக்கு தானம் அளித்தவர்க்கு பொன்னும் பொருளும் கூரையை பிய்த்து கொண்டு கொட்டியதாகவும் சில பொய்க்கதைகளும் கட்டவிழ்க்கப்பட்டன.
அதே நேரம் ஒரு சிலர் அந்த பரமசிவனுக்கு சிறிதும் விவரம் தெரியாமல் போய்விட்டது, இன்னார்க்கு இன்ன தானங்கள் செய்தால் அவரது பாவம் உடனே தொலையும் என்ற ஞானம் இல்லாமல் போய்விட்டது பாரேன் என்று அந்த எல்லாம் அறிந்த ஞானிகள் அங்கலாய்த்தார்கள். உழைக்க வழியில்லாத பசித்தவர்க்கு அளிப்பதே புனிதமான பிச்சை என்றும், வாழ வழியில்லாதவர்க்கு உதவுவதே தானம் என்றும் யாரும் எடுத்துச் சொல்லவில்லை. தேவர்களும் ரிஷிகளும் மனிதர்களின் இந்த போக்கை நினைத்து கவலை கொண்டனர். தவறான உணவு பழக்கத்தினாலும் தகாத எண்ணங்களினாலும் உடலில் தோன்றும் நோய்கள் ஒரே மருந்தில் குணமடைய வேண்டுமென்ற எதிர்பார்ப்பை போல அறிந்தும் அறியாமலும் பல ஜென்மத்தில் செய்த கர்ம பலன்களை ஒரே பரிகாரத்தில் நிவர்த்தி செய்ய முயற்சி செய்வதைக் கண்டு வேதனையுற்றனர். மக்களின் பேராசையை பூர்த்தி செய்வதற்காக இல்லாத வேண்டுதல்களும் சொல்லப்படாத பரிகாரங்களும் தோன்றின. ஒருவரை பார்த்து இன்னொருவர் ஏமாறத் தொடங்கினார்கள். ஒரு சிலருக்கு அவர்களது பரிகாரங்கள் காக்கை உட்கார பனம்பழம் விழுந்த கதை போல பலித்ததால் அவர்கள் தாமாகவே அந்த பரிகாரங்களை தம் குல பூஜை முறைகளில் சேர்த்து கொண்டனர். ஒரு சிலர் சிவபெருமான் பிரம்மனின் ஐந்தாவது தலையை கொய்ததால் உலக நன்மைக்கு கேடு விளையும் என்றும் அதற்கு சில பூஜைகள் செய்ய வேண்டும் என்று அரசர்களிடம் பொன்னும் பொருளும் வாங்கிக் கொண்டு வேள்வி என்ற பெயரில் கொட்டமடித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் உண்மையான பிச்சாடனார் எதை பற்றியும் சிந்திக்க இயலாமல் கால் போன போக்கில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அதே நேரம் காசி நகரையும் அதை சுற்றியிருந்த பகுதிகளிலும் கடும் பஞ்சம் ஏற்பட்டது. உண்ண ஆகாரமும் நீருமின்றி பல உயிரினங்கள் நாள்தோறும் மடியத் தொடங்கின. அப்போது மகாவிஷ்ணுவிற்கு ஒரு யோசனை தோன்ற ஆரம்பித்தது. மீராவை தேடிக்கொண்டு போலீஸ் வந்திருக்கிறது என்று சுகந்தி சொன்னதை கேட்ட பிரகதீஷும் ஜானும் திகைத்து நின்றார்கள். மீரா மெதுவாக எழுந்து பிரகதீஷையும் ஜானையும் பார்த்து, okay guys, I shall leave now என்று புன்னகைத்து கொண்டே அங்கிருந்து சென்றாள். டே பிரகா, அவளை தேடி போலீஸ் வந்திருக்குடா, எப்படி அசராம போறா பாரு. ஜான், நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன் என்றபடி மீராவை பின்தொடர்ந்தபடி சென்றான் பிரகதீஷ். அங்கே செக்யூரிட்டி பில்டிங்கில் அன்றைக்கு வந்த அதே காவல்துறை அதிகாரி கூடுதலாக இரண்டு பெண் காவலர்களுடன் வந்திருந்தார். மீராவை பார்த்து, இப்ப எங்க கூட ஸ்டேஷனுக்கு வர்றியா என்றார். மீரா ஒன்றும் சொல்லாமல் சில அடிகள் முன்னே நடந்தாள். அப்போது, ஒரு நிமிஷம் இரு மீரா என்றபடி பிரகதீஷ் அங்கு வந்தான். அவன் அங்கு நின்று கொண்டிருந்த ஹெச்ஆரை பார்த்து, மேம், அவங்க கொண்டு வந்திருக்கிற வாரண்ட் சரியா இல்லையான்னு படிச்சு பாத்தீங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம கம்பெனி லீகல் அட்வைசர் இங்க இருக்கணுமே, எங்க அவரு? சும்மா யாரோ வந்து ஒரு பிரிண்ட் பண்ண பேப்பரை வச்சுக்கிட்டு நம்ம கம்பெனியில வேலை செய்யற ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு போறாங்க. நீங்க பேசாம நின்னுகிட்டு இருக்கீங்க. அட்லீஸ்ட் அவங்க வீட்டுல யாருக்காவது தகவல் சொல்லணும் இல்ல என்றான். அப்போது அந்த காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரி, டே தம்பி, அன்னைக்கே உன்னையும் கூட்டிக்கிட்டு போய் தோலை உரிச்சு இருக்கணும், பாவம் பார்த்து விட்டுட்டேன். வாரண்ட் படிக்கணும்னா யாரையாவது வக்கீல கூட்டிக்கிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு வா என்றபடி அங்கிருந்த பெண் காவலரை பார்த்து ஜாடை செய்ய அவரும் மீராவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு சென்றார்.
அடுத்த சில நிமிடங்களில் பிரகதீஷ் தனக்கு தெரிந்த ஒரு பெண் வக்கீலிடம் போனில் சில விவரங்களை கூறிவிட்டு ஜானை பார்த்து, டே மச்சி, நீ நேரா ஸ்டேஷனுக்கு போயிடு. அந்த வக்கீல் மேடமும் அங்க உடனே வர்றேன்னு சொல்லிட்டாங்க. நான் மீரா வீடு வரைக்கும் போய் யாராவது பெரியவங்க கிட்ட விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன் என்றான். பிறகு சுகந்தியின் கியூபிக்கலுக்கு சென்று அவளிடம் மீராவின் வீட்டு முகவரியை ஹெச்ஆரிடமிருந்து வாங்கித் தரச் சொன்னான். அடுத்த இருபது நிமிடங்களில் மீராவின் முகவரியை வாங்கித் தந்த சுகந்தி, டே பிரகா, அவ அட்ரஸ தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவளை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டெர்மினேட் பண்ணாங்களாம். ஹெச்ஆர் டீம்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்கா, அவ தான் யாருக்கும் தெரியாம இந்த அட்ரஸை கொடுத்தா என்றாள். அடுத்த சில நிமிடங்களில் அங்கிருந்து கிளம்பிய பிரகதீஷை தடுத்தான் கார்த்திக். எங்க கிளம்பிட்ட? எங்க உன்னோட உயிர் நண்பன் ஜான் என்றான். கார்த்திக், கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை இருக்கு, நான் இன்னைக்கு லீவ் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு வேலையை முடிக்கலன்னா நீயும் அவனும் வேலையை விட்டு நின்னுட வேண்டியதுதான். கார்த்திக்கிடம் மேற்கொண்டு பேச விரும்பாமல் அங்கிருந்து சென்ற பிரகதீஷை பார்த்து சப்தமாக, அவ அந்த மினுக்கு மினுக்கிறப்பவே தெரியும்டா அவ திமிருக்கு இப்படித்தான் நடக்கும்னு என்று கூறி சிரித்தான் கார்த்திக். சட்டென்று நின்ற பிரகதீஷ் வேகமாக திரும்பி கார்த்திக்கிடம் வந்து சப்தமாக, போடா சொம்பு தூக்கி என்று கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறினான். மூன்று மணி நேரம் கழித்து போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நின்று கொண்டிருந்த ஜானை சந்தித்தான் பிரகதீஷ். என்னடா நீ மட்டும் தனியா நின்னுகிட்டு இருக்க? அந்த லேடி வக்கீல் எங்க? டே பிரகா, அவங்க வந்தாங்க, அப்புறம் உள்ள போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிட்டாங்க. அப்புறம் உன்னையும் என்னையும் இங்க இருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. என்னடா சொல்ற? ஆமாண்டா, எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா இருக்கு. சரி, மீரா வீட்டுக்கு போய் பாத்தியா? யாராவது கூட வந்தாங்களா என்றபடி பிரகதீஷின் பின்னால் யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்தான். டே ஜானு, மீரா வீட்டுல யாருமே இல்ல. வீடு பூட்டி இருந்தது. அதுவும் இல்லாம அவளோட அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு தானே சொன்னான். ஆக்சுவலா அவங்கள யாரோ நாலு மாசத்துக்கு முன்னாடி கழுத்தை அறுத்து கொலை பண்ணிட்டாங்களாம். இதை கேட்ட ஜானுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. இவ்வளவு துயரத்தை தாங்கிக் கொண்டு எப்படி இவளால் சிறிதும் பிசிறு தட்டாமல் வேலை செய்ய முடிகிறது என்று குழம்பினான். சரி வா என்றபடி பிரகதீஷ் ஸ்டேஷனுக்கு உள்ளே நுழைந்தான். ஜானும் அவனை தொடர்ந்து சென்றான். அப்போது மீராவிடம் பேசிக் கொண்டிருந்த அதிகாரி இவர்களை பார்த்து, என்னடா உள்ள போறீங்களா என்றார் கிண்டலாக. பிறகு அந்த காவல்துறை அதிகாரி மீராவை பார்த்து, ஏம்மா இப்படி பண்ற? உங்க அம்மாவை இழந்துட்டு நிக்கிறப்ப கூட இப்படி பிடிவாதம் பிடிச்சா எப்படி? உனக்கு என்ன தெரியுமோ சொல்லிடுமா. இந்த நாட்டுல அதிகாரமும் பணமும் வச்சதுதாம்மா சட்டம். நானும் கிட்டத்தட்ட மூணு மணி நேரமா உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி பிடிவாதம் பிடிச்சா எப்படி என்றார். மீரா பதில் ஏதும் பேசாமல் அமைதியாக தலையை குனிந்தபடி இருந்தாள்.
மாலை ஆறு மணியாகி இருட்டத் தொடங்கியது. அப்போது பிரகதீஷிற்கு அருகில் வந்த அந்த அதிகாரி, சாயந்தரம் ஆறு மணி ஆகிடுச்சு, பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்கடா, ரொம்ப பேர் இவளை கொத்திக்கிட்டு போக காத்திருக்கானுங்க என்றார். காவல் நிலையத்தை விட்டு வெளியே வந்ததும் மீரா இவர்களிடம், பிரகா, ஜான், நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, எனக்கு நம்ம ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு. அப்புறம் இனிமே எனக்காக நீங்க ரெண்டு பேரும் சிரமப்படாதீங்க ப்ளீஸ் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்தனர் பிரகதீஷும் ஜானும்.